வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரூர் ஸ்டாம்பேட்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்களே, பாதிக்கப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு நேரடியாக போய் ராகுல் காந்தி ஆறுதல் சொல்ல இருக்காராம். தமிழக காங்கிரஸ் ராகுல் காந்தியை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நாற்பத்தொரு பேர் கரூர் ஸ்டாம்பேட்ல இறந்து போயிட்டாங்க, பாதிக்கப்பட்ட ஃபேமிலிக்கு நேரடியாக நீங்க வந்து ஆறுதல் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தமிழக காங்கிரஸ் ராகுல் காந்தியை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தியும் ஓகே சொல்லியிருக்காரு. இப்ப தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராகுல் காந்தி தமிழகம் வரக்கூடிய அதே நாள்ல விஜய் இருக்காருல்ல, விஜய் ராகுல் காந்தியை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தினமலர் ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. திருச்சியில நட்சத்திர ஹோட்டல்லையோ இல்ல ஈரோடு சாலை இருக்கு பாத்தீங்களா, ஈரோடு சாலையில ஒரு நட்சத்திர ஹோட்டல்லையோ ராகுல் காந்தி விஜய் சந்திப்பு நடைபெறுவதற்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு தினமலர் அவங்களுடைய செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதுல பெரிய ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. இந்த செய்தியை பார்த்தோன்னா நிறைய பேருக்கு ஷாக்கிங். என்னது, ராகுல் காந்தியை விஜய் சந்திக்க போறாரா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஷாக்கு. எனக்கு ஷாக் இல்லை. ஏன்னா ராகுல் காந்தியுடைய ஒரு டீமாக தான் விஜய் இருக்காரு அப்படிங்கிறதான் நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா விஜய் எந்த இடத்துலையும் எந்த சூழல்லையும் காங்கிரஸை விமர்சனம் பண்ணதே கிடையாது, ராகுல் காந்தியெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணதே கிடையாது. மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்வானார்ல, அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு விஜய். ஆனா மோடி பிரதமராக பதவியேற்றதுக்கு வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. எல்லாத்துக்கும் தெரியும். குடும்ப அரசியல் திமுக பண்றாங்க அப்படின்னு திமுகவை விமர்சிக்கக்கூடிய விஜய் காங்கிரஸை விமர்சனம் பண்ண மாட்டாரு. காங்கிரஸ் குடும்ப அரசியல் பண்ணலையா விமர்சனம் பண்ண மாட்டாரு. காங்கிரஸ் செய்த பல பிழைகளை பத்தி பேசவே மாட்டாரு. அதை எப்ப வந்து சரி செய்வீங்க அப்படின்னு மோடியை பத்தி கேட்பாரு. அதனால விஜய்க்கும் காங்கிரஸுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் தான். அதனால விஜய் ராகுல் காந்தியை சந்திப்பது ஒரு பெரிய ஆச்சரியம் தரக்கூடிய செய்திகள் கிடையாது. இது முதல் டாபிக். விஜய் ராகுல் காந்தியை சந்திச்சிட்டாரு அப்படின்னா திமுகவுடைய பி டீம் விஜய் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்துல பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார்ல, அந்த கேஸை நீதிமன்றம் சிபிஐக்கு மாத்திருக்காங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய சகோதரர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, சென்னை கமிஷனரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை உடனடியாக சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணும், இதுல காலம் தாழ்த்துனாங்க அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நான் வந்து தொடுப்பேன் சென்னை கமிஷனருக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய சகோதரர் பேட்டி கொடுத்திருக்காரு, அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, vck பற்றிய ஒரு அப்டேட். விசிகவினர் ஆர்வ கோளாறுல அண்ணாமலைக்கு மிரட்டல் விடுறது, மோடியுடைய காரை மறிப்போம் அப்படின்னு சொல்றது, இந்த ஆடியோக்கள் இந்த வீடியோலாம் வெளிவந்துக்கு இருக்கு. பாஜகவினர் சொல்றாங்க, எனது மோடியுடைய காரை மறிப்பீங்களா, எஸ்பிஜி பார்த்துட்டு சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எஸ்பிஜி எல்லாம் சர்வ சாதாரணமா நினைச்சிடாதீங்க, கிராஸ் பண்ண போனாலே ஷூட் பண்ணிடுவாங்க. எஸ்பிஜி மறிக்க போனாலே ஷூட் பண்ணிடுவாங்க. அதனால உங்களுடைய இந்த அரசியல் வசனங்கள் எல்லாத்தையும் மோடி கிட்ட எல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டிபேட் நடக்குது. நேத்து ஒரு அப்டேட் கொடுத்திருந்தேன். என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் தரப்பு கொடுத்த புகாரின் அடிப்படையில வழக்கறிஞர் அந்த தாக்குதலுக்கு உள்ளானார்ல வழக்கறிஞர், அவர் மீது மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில விசிகவினர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நேற்று ஒரு அப்டேட்டை கொடுத்திருந்தேன். அதுல என்ன சொல்லியிருந்தேன்னா, பாதிக்கப்பட்டவர் வழக்கறிஞர், ஏன்னா வழக்கறிஞர் மேலதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அந்த வழக்கறிஞர் மேல மூணு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவா? அந்த வழக்கறிஞர் மேல தாக்குதல் நடத்திய விசிகவினர் மீது வெறும் ரெண்டு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று போட்ட வீடியோல பேசியிருந்தோம். இப்ப நீதிமன்றமும் சென்னை உயர் நீதிமன்றமும் அதே கேள்வியை தான் எழுப்பியிருக்காங்க. சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக கேஸ் விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. அதுல நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு ஏன் செய்யப்பட்டது? சிசிடிவியில அந்த வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட எல்லா சம்பவங்களும் பதிவாகி இருக்கு. வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருமாவளவன் அவர்கள் பிரச்சனையை தூண்டும் வகையில் செயல்படுவதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு ஸ்டேட்மெண்ட்டையும் நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க நேத்து. அதனால அந்த வழக்கறிஞர் மேல தாக்குதல் நடத்திய விசிகவினர் மீது என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள அறிக்கையாக சமர்ப்பிக்கணும், அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தமிழக காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இது விசிகாவுக்கு பெரும் சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.